பத்து நாள் கழிச்சு இன்னைக்கு மீண்டும் செந்தில் பாலாஜி அவருடைய டாஸ்மாக் ஊழல் வழக்கு சென்னை நீதிமன்றத்துக்கு இன்னைக்கு விசாரணைக்கு வந்திருக்கு. இப்படி இருக்க நீதிமன்றத்தையே முட்டாள் ஆக்கும் திமுகவின் முக்கியமா செந்தில் பாலாஜி அவருடைய செயல், இதனால ரொம்ப ரொம்பவே மீண்டும் கோபம் அடைந்த சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதிகள் செந்தில் பாலாஜி அவருடைய தண்டனையை தற்போது ஏறக்குறைய உறுதி செஞ்சிருக்காங்க. சோ இதன் மூலியமா அண்ணாமலை அவர்கள் சொன்னதை தற்போது செஞ்சு முடிச்சிருக்காரு. அந்த வகையில கடந்த மார்ச் மாதம் ஆறாம் தேதியில இருந்து எட்டாம் தேதி வரைக்கும் அமலாக்கத்துறை தமிழக டாஸ்மாக் நிறுவனத்துல மிகப்பெரிய சோதனையை நடத்தியிருந்தாங்க. அதுல இருந்து தமிழக அரசுக்கு எதிராகவும் முக்கியமா செந்தில் பாலாஜி அவருக்கு எதிராகவும் பல முக்கியமான ஆதாரங்கள் கிடைச்சிருந்தது. சோ அந்த ஆதாரங்களை முன் வச்சு உச்ச நீதிமன்றத்துல அமலாக்கத்துறை அவங்க வழக்க தொடர்ந்திருந்தாங்க. சோ அந்த வழக்கோட சேர்த்து தமிழக அரசு இந்த ரெய்டு நடந்த விதம் சரி கிடையாது, அதிகாரிகள் பொறுப்பற்ற முறையில மோசமாகவும் தவறாகவும் இந்த ரெய்டின் அப்ப அவங்க நடந்துகிட்டாங்க அப்படின்னு அமலாக்கத்துறை அவங்க தொடுத்திருந்த வழக்கோட சேர்த்து இந்த வழக்கையும் தமிழக அரசு அமலாக்கத்துறை அவங்களுக்கு எதிராக கொடுத்திருந்தாங்க. சோ இந்த இரண்டு வழக்கும் சென்னை உச்சநீதிமன்றத்துல சேர்ந்து ஒன்றாக தான் கடந்த சில நாட்களாக விசாரிக்கப்பட்டுக்கிட்டு வந்தது. இப்படி இருக்க சமீபத்துல கூட செந்தில் பாலாஜி அவருக்கு பத்து நாட்கள், கடைசி பத்து நாட்கள் அப்படின்னு இந்த வழக்குல கெடுவும் சென்னை உச்சநீதிமன்றம் அவங்க கொடுத்திருந்தாங்க. இப்படி இருக்க அந்த கெடு முடியவடைகிற நிலையில இருக்கிறப்ப இப்ப இன்னைக்கு செந்தில் பாலாஜி அதாவது தமிழக அரசு தரப்பு இந்த வழக்கை நாங்க வேறொரு அமர்வுக்கு மாற்ற விரும்புறோம், அதாவது இந்த வழக்கை டெல்லி உச்சநீதிமன்றத்துக்கு நாங்க மாற்ற விரும்புறோம், அதனால இந்த வழக்கை மேற்கொண்டு இங்க விசாரிக்க வேண்டாம், வேறொரு அமர்வுக்கு நாங்க மாற்ற விரும்புறோம் அப்படின்னு செந்தில் பாலாஜி தமிழக அரசு தரப்பு இன்னைக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்ல அவங்க அப்பீல் பண்ணியிருக்காங்க. சோ இதை கேட்ட அங்க இருந்த நீதிபதிகள் எல்லாருமே பயங்கரமா கோபம் அடைஞ்சிருக்காங்க தமிழக அரசு மேல. நீங்களே இந்த வழக்கை அமலாக்கத்துறை அவங்க மேல வழக்கை தொடுத்துட்டு, அதுவும் இந்த நீதிமன்றத்துல வழக்கை தொடுத்துட்டு இரண்டு வழக்கையுமே சேர்த்து விசாரிக்கும்படி இந்த வழக்கை மாத்திட்டு கடைசியா இந்த இரண்டு வழக்கையுமே இங்க சென்னையில விசாரிக்க கூடாது, டெல்லியில உயர்நீதிமன்றத்துல விசாரிக்கிறதுக்காக நீங்க நினைச்ச மாதிரி எல்லாம் நினைச்ச இடத்துக்கெல்லாம் இந்த வழக்கை மாற்றி அமைக்க முடியாது. உங்களுடைய செயல்ல இருந்தே நல்லா தெள்ள தெளிவாக தெரியுது, இந்த வழக்கை நீங்க இழுத்து அடிக்க ஆரம்பிக்கிறீங்க. அது மட்டும் இல்லாம டெல்லியில இது போல நிலுவையில இருக்கிற பல கேசுகளோட சேர்ந்துதான் இந்த வழக்கையும் விசாரிக்கணும் அப்படிங்கிறதும் பிரதான கோரிக்கையாக அவங்க முன் வச்சதுல இருந்திருக்கு. இதுல இருந்தே செந்தில் பாலாஜி அவரை காப்பாற்றணும், இந்த வழக்குல இருந்து திமுக அவங்க தப்பிக்கணும், தமிழக அரசு தப்பிக்கணும் அப்படின்னு அவங்க செயல்படுறது தெள்ள தெளிவாக தெரியுது அப்படின்னு சென்னை ஹைகோர்ட் நீதிபதிகள் கோபமாக செந்தில் பாலாஜி வழக்கறிஞரை திட்டி தீர்த்திருக்காங்க. அந்த வகையில இந்த வழக்கை நீங்க ஹைகோர்ட் டெல்லி ஹைகோர்ட்டுக்கு மாத்தினாலும் இந்த வழக்கை சென்னை உயர்நீதி மன்றத்துல நடந்தே தீரும். நீங்க ஆசைப்பட்டா வேணா டெல்லியிலும் நடத்திக்கோங்க, அதுக்கப்புறமா இங்க சென்னையிலும் நடத்திக்கோங்க, ஆனா சென்னை உயர்நீதிமன்றத்துல நிச்சயமா இந்த வழக்கை நடத்தி முடிக்கணும் அப்படின்னு நீதிபதிகள் தமிழக அரசு முக்கியமா செந்தில் பாலாஜி அவருடைய வழக்கறிஞர் அவங்க இன்னைக்கு தாக்கல் செஞ்ச இந்த மனுவை பார்த்து கோபப்பட்டு இந்த ஆக்ரோஷமான பதில் ஏறக்குறைய இது தீர்ப்பு அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு பதிலை அதிரடியாக தமிழக அரசுக்கு எதிராக நீதிபதிகள் கொடுத்திருக்காங்க. இதனால இந்த வழக்கை இழுத்தடிச்சு செந்தில் பாலாஜியை காப்பாத்திடலாம் அப்படின்னு திமுகவினர்கள் அவங்க போட்ட நாடகம் தவிடுபடியாயிருக்கு. சோ அதனால செந்தில் பாலாஜி அவருடைய கடைசி நாட்கள் கைது ஆக போற நாட்கள் நெருங்கிட்டு இருக்கு. அண்ணாமலை செந்தில் பாலாஜி அவர் கைது ஆவார்னு சொன்ன அந்த தருணம் வெகு தொலைவில் இல்ல அப்படின்னே சொல்லலாம்.